என் அன்பு குழந்தையே, இதை கேட்டு முடிக்கும் கணம் உன் கர்மாக்கள் அத்தனையும் அழிந்து போகும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பமாகும். உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்காமல் போனதால் மனம் வருத்தத்தில் இருக்கின்றாய். இனி நல்லபடியாகவே உன் விருப்பப்படி அது உனக்கு கிடைக்கும். நடந்த சில தவறான நிகழ்வுகள் உன் மனதை மிகவும் ரணப்படுத்தி இருக்கின்றது. எதற்காக நடந்தது என்று யோசித்து பார்த்தால் குழப்பம்தான் மிஞ்சுகின்றது. அந்த குழப்பத்திற்கான தீர்வை நான் உனக்கு கொடுப்பேன். பேசிய சில வார்த்தைகளால் ஏற்பட்ட கசப்பு அது. உன் பாவ கணக்குகள் அத்தனையையும் நான் முடித்து வைத்திருக்கின்றேன். கஷ்டம் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வந்து மிகவும் சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையில் இன்றைய தினத்தில் நீ வாழத் தொடங்கி விடுவாய். உண்மையான பக்தி என் மீது உனக்கு முழுவதுமாக இருப்பதால் உன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. யாருக்குமே கிடைக்காத அளவிற்கு அதிர்ஷ்டத்தை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் ஆசீர்வாதத்தினால் உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை மகிழ்ச்சியும் கிடைத்தே தீரும். இதனால் வரை கர்மாதான் அதற்கு தடையாக இருந்தது. எவ்வளவுதான் நீ என்னை வேண்டி வணங்கி நின்றாலும் உனக்கு கிடைக்க வேண்டியதை நான் கொடுக்கும் பொழுது அதை நீ பெற தடையாக இருந்த விஷயம் அதுதான். அதை வேரோடு அழித்து விட்டேன். கஷ்ட காலங்களும் கர்மாக்களும் முடிந்து போனதால் இனி நீ எதிர்பார்த்ததெல்லாம் உனக்கு இனிமையாக கிடைக்கும்படியும் நடக்கும்படியும் வழி செய்தும் இருக்கின்றேன். மனித வாழ்க்கை என்றாலே கஷ்ட நஷ்டங்கள், இன்ப துன்பங்கள் அனைத்தும் கலந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதற்காக வாழ வழியில்லை என்று சொல்லிவிட முடியாது. அத்தனை கஷ்டங்களையும் எளிதாக இறைவனின் துணை கொண்டு கரம் கொண்டு தாண்டி வந்து விட்டாய். இனி எல்லாம் இன்பமயம்தான். சிறிது சிறிதாக எல்லா விஷயங்களிலும் மாற்றம் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை உன் வாழ்வை காணப்போகின்ற நேரம் இதுதான். மெல்ல மெல்ல உன்னுடைய தவறுகளை எல்லாம் நீ உணர்ந்து திருத்தி கொண்டு வருகின்றாய். உனக்கு நான் ஒவ்வொரு நாளும் நல்வழியை காட்டிக்கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் தெளிவு முழுமையாக பிறக்கும்படி எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு பலவற்றை கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கின்றேன். நல்ல விஷயம் எதுவும் நடக்காதா, மனம் பூரிப்படையாதா என்று காத்து கொண்டிருக்கும் உனக்கு மிக பெரிய நன்மையும் காத்திருக்கின்றது. எல்லாம் கலந்த இந்த வாழ்க்கையில் எதையும் செல்லும் பொழுது எடுத்துக்கொண்டு போகப் போவது இல்லை. இருக்கும் வரை நலமாக வாழ வேண்டும் என்பது நியாயமான ஆசைதான். அந்த நியாயமான ஆசையை இந்த முருகன் சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய ஆசைகளும் கனவுகளும் விருப்பங்களும் நிறைய இருக்கின்றது. எது முக்கியமோ எது அவசியமோ அதை முதலில் செய்து கொடுத்து ஒவ்வொன்றாக எல்லா ஆசையையும் கூட சர்வ நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன். இது நாள் வரை சிலர் உன்னை அவர்களுடைய கரங்களை எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் வைத்திருந்தார்கள். இனி அந்த நிலை உனக்கு கிடையாது. யாரையும் நீ எதிர்பார்த்து கையேந்தி வாழ வேண்டிய அவசியமும் இல்லை. தன் கையே தனக்கு உதவி, சொந்த காலில் நிற்பதுதான் மதிப்பும் மரியாதையும் என்பது போல உனக்கானதை நீயே பெறக்கூடிய தகுதியை முழுவதுமாக வளர்த்து கொண்டு அதை பெற்றும் விடுவாய். நிம்மதி இல்லாமல் உன்னை செய்த விஷயங்கள் எல்லாம் இனி முழு நிம்மதியை உன்னை பெற செய்யக்கூடிய அளவிற்கு அந்த விஷயத்தில் மாற்றங்களும் அதிசயங்களும் திருப்பங்களும் நடக்கும். இல்லாமல் போய்விடுமோ என்ற பயமே வேண்டாம். உனக்கு அனைத்தும் கிடைக்கும். சகல மரியாதையோடு பிறர் மத்தியில் நீ சௌக்கியமாக வாழ்வாய். நிம்மதி எங்கே இருக்கின்றது என்று வெளியில் தேடிக்கொண்டு இருக்காதே. அது உன்னிடம்தான் இருக்கின்றது. நீ எந்த விஷயத்தை எப்படி பார்க்கின்றாய் என்பதில்தான் இருக்கின்றது. எந்த விஷயத்தை எப்படி கையாளுகின்றாய் என்பதில்தான் அனைத்து நிம்மதியும் அடங்கி இருக்கின்றது. நிம்மதியை தொலைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் முடிந்து போனதால் நிம்மதியை பெறக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்வை சந்திக்க உன்னை நோக்கி வந்து கொண்டுள்ளது. அத்தனை இன்பமும் நீ பெறக்கூடிய தகுதியை பெற்றுவிட்டதால் இன்பமயமான வாழ்க்கை இனி உனக்கு சொந்தமாகும். எல்லா நேரமும் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்தபடியே உன் செயல்கள் இருப்பதால் தான் செயல்களில் தடுமாற்றம் ஏற்படுகின்றது. எந்த செயலை செய்தாலும் சிந்தனையை வேறு இடத்தில் வைத்துக்கொண்டு செய்யும் பொழுது அங்கு தோல்வி நிலவுகின்றது. செய்கின்ற செயலில் முழு கவனம் இருக்க வேண்டும். எதற்காக செய்கின்றோம், அதனுடைய பலன் என்ன, இதனுடைய இலக்கு என்ன என்பதை முழுவதுமாக தெரிந்து கொண்டு செயலில் ஈடுபடு. அரைகுறை மனதோடு எதை செய்தாலும் அது முழு வெற்றியை பெறுவது இல்லை. முழு ஈடுபாட்டோடு செய்யும் பொழுதுதான் அது முழு வெற்றியை பெறும். விரும்பி செய்வதுதான் மிக முக்கியமான ஒன்று. கடமைக்காக எதையும் செய்வதில் பலன் இல்லை. முழு விருப்பத்தோடு மனம் உவந்து செய்யும் பொழுது அந்த காரியம் மிகப்பெரிய வெற்றியை பெறும். நீ நினைத்த காரியம் கைகூட வேண்டுமானால் உன்னுடைய கவனம் முழுவதும் அந்த காரியத்தில் இருக்க வேண்டும். அதற்காக நீ போராட வேண்டும், பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும். உன்னுடைய முயற்சியை தொடர்ந்து செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் செய்துவிட்டு காத்து கொண்டிருக்கும் பொழுது மிக அழகான வடிவத்தோடு வெற்றி உன் கரங்களை வந்து சேரும். என் அருளால் அது உனக்கு கிடைக்கவும் செய்யும். எல்லாம் இறைவன் பார்த்து கொள்வான் என்று நினைப்பது சரிதான். அதற்காக எந்த ஒரு முயற்சியும் நீ எடுக்காமல் இருந்தால் அதற்கான பலன் கிடைக்காது. எப்பொழுதுமே முயற்சியும் இறைவனுடைய அருளும் சேர்ந்துதான் வெற்றியை கொடுக்குமே தவிர முயற்சி இல்லாமல் எந்த ஒரு அருளும் கிடைப்பது என்பது ஐயக்குறிதான். என் அன்பு குழந்தையே, இன்றைய தினத்திலிருந்து நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் முழு கவனத்தை வை. வேறு திசைகளில் உன்னுடைய மனதை திருப்பாதே. ஐம்புலன்களும் ஒரே இடத்தில் செயல்பட வேண்டும். ஒன்று குறைந்தாலும் வெற்றி தாமதமாகும். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை பல இடங்களில் பல ரூபங்களில் வந்து உனக்கு நான் நிரூபித்து காண்பித்து இருக்கின்றேன். அப்படி இருக்க வாழ்க்கையின் மீது எந்த ஒரு பயமும் வேண்டாம். நான் இருக்கையில் உனக்கு எந்த ஒரு துன்பமும் உன்னை அண்டாமல் பார்த்து கொள்வேன். கடினமாக இருந்தவைகளெல்லாம் சுலபமாக இனி உன் கரம் வந்து சேரும். என் செல்ல குழந்தையாகிய உனக்கு ராஜ வாழ்க்கையை நான் கொடுப்பேன். கொடுத்து கொடுத்து மகிழ்வேன். இனி எவ்வளவு அமைதியாக மனம் இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அவ்வளவு அமைதியாக உன் மனம் நிச்சயம் இருக்கும். நிம்மதியை நான் தருவேன். முழு நித்திரையை நான் தருவேன். அரைகுறை நித்திரையோடு உன் உடல் நலத்தை இது நாள் வரை சரியாக கவனிக்காத நிலையும் இருந்தது. துன்பங்கள் அனைத்தையும் முடித்து வைத்து நிம்மதியான உறக்கத்தை கொடுத்து என் குழந்தையாகிய உன்னையை ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வைப்பேன். புத்திசாலித்தனமாக நீ செயல்பட்டு விட்ட இடத்தை திரும்ப பெற்று விடுவாய். இழந்ததை எல்லாம் மீட்டு கொள்வாய். என்னுடைய அருள் முழுவதுமாக கிடைத்திருப்பதால் என் மூலமாக மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனிமே நடக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாம் நீ ஆசைப்பட்ட விஷயமாகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாகவும் அமையும். உனக்கான விஷயங்களாக இருக்கும்படி நான் செய்வேன். நீ எதிர்பார்த்தது போலவே உன் விருப்பம் போலவே அத்தனையையும் நான் உனக்கு சாதகமாக மாற்றி கொடுப்பேன். உன் வாழ்விற்கு முழு பொறுப்பு நான் தான். இந்த முருகன் உனக்கு நல்வழி காண்பிப்பேன்.